ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஆட்டோட ரத்தம் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை இப்போ உடச்சி விட்டுக்கலாம். ரத்தத்தை நல்லா உடச்சி விட்டாச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க ரத்தத்தை ஊற்றிக்கலாம். கலர் மாறிக்கிட்டே வருது பாருங்க. உப்புலாம் சேர்க்க தேவையில்லை, அதில் ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு போட்டு தான் அங்கே கொடுத்துருப்பாங்க. தேவைன்னா சேர்த்துக்கலாம் உப்பு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.